இராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பஸ் நிலையம் அருகே ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்கம் சார்பில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட முருகப் பெருமான் படத்திற்கு தீப ஆராதனை செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆட்டோ சங்க தலைவர் எட்வின் ராஜ் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக நகர செயலாளர் ஏ வி சரவணன், நகரமன்ற உறுப்பினர் பொன் ராஜசேகர் கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தனர். மேலும் இதில் ஆட்டோ சங்க செயலாளர் பி சுதாகர், ஆட்டோ சங்க பொருளாளர் L Janakiraman, Y Chinnaiah, J C Babu, A Udayakumar, R Dileep, Prabhakaran, Y Henry Yoganathan மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பா.
மொழிகாத்த தலைவனையா, ஞான பழம் கேட்ட குழந்தையா, அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யும் ஏசாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு. சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய,
சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ. சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார், சேனாதிபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார், சூரனை கூறு போட்டவனாம், சுனாமியை விரட்டி விட்டவனாம், போகர் கொடுத்த பொக்கிஷமாம், பஞ்சாமிர்த பிரியனாம், பத்துமலை சுவாமியாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனாம் சுவாமி.
சின்ன சின்ன முருகைய.